அது ஒரு கோடைக்காலம். ஒரு எறும்பு மட்டும் பயங்கர பிஸியாக ஓடிக்கிட்டே இருந்தது. என்னென்னு பார்த்தா தானியங்களை சேமித்து சிறு சிறு குப்பையாக தன்னோட வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுச்சு. அப்போது அதே இடத்துல ஒரு வண்டு மட்டும் மரத்துக்கு கீழே சும்மா உட்காந்துக்கின்னு பாட்டு பாடிக்கணும், சிரிச்சிக்கணும், சந்தோஷமாக நேரம் கழிச்சுக்கினுச்சு. அப்போ வண்டு எறும்பு பார்த்து சொல்லிச்சு, டேய் எறும்பே, ஏன்டா இவ்வளோ வெயிலில் இப்படி வேலை செய்கிற? கஷ்டப்பட்டதை போட போய் சாப்பிட்றா, இருக்கிறத போய் சாப்பிட்டு சந்தோஷமாக இருடா, நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிச்சு. அதுக்கு எறும்பு, இப்போதான் நேரங்குது, நாளைக்கு என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? ஹஹஹான்னு வண்டு சிரிச்சுக்கின்னு, போடா டே எறும்பு, நாளைக்கு பார்த்துலாம் போடா, போய் இன்னைக்கு வாழடா. காலத்தை கைத்திருந்துச்சு வண்டு. நாட்களும் கடந்து போச்சு, கோடையும் முடிஞ்சு போச்சு, மழையும் வந்து போச்சு, குளிர் போச்சு. வண்டு பசியோடு நடுங்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி இருந்துச்சு. அதுங்கிட்ட சேமிப்பு ஒன்றுமே இல்லை. ஆனால் எறும்பு மட்டும் தன்னோட வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக சேமிச்ச உணவோட அமைதியாக இருந்துச்சு. அப்போ தான் வண்டுக்கு புரிஞ்சிச்சு, நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டால் இப்போ எல்லாமே போயிடுச்சுன்னு. இப்போ எல்லாமே போயிடுச்சுன்னு.
நாளைக்குன்னு சொல்கிறது எல்லாம் ரொம்ப சின்ன வார்த்தை. ஆனால் அதுக்குள்ளே நம்ம நேரம், வாய்ப்பு, சக்தி எல்லாமே மெல்ல போயிடும்.